ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். வெற்றிகரமாக 50வது நாள் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேலே வராரு 7:45க்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா காலையில் தூறல் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து ஒரு இதாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இருந்தாலும் இங்கே பாருங்கள், இயற்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம நேசிக்கிறோம். ஒரு பெரிய ஒரு ஆறுன்னு தான் நினைக்கிறேன். இது ஒரு வந்து கணவாய் மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஏரியா என்னன்னே தெரியல. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு அந்தாண்ட பார்த்தா தண்ணி நிற்கிறது தெரியுது. இது ஒரு பாலத்து மேலே தான் வந்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குன்றுலாம் இருக்குது. இருந்தாலும் எல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த தருணத்தில் உங்ககிட்ட இதை பதிவு பண்ணுறதுல. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை சொல்கிறது தான், விவசாயிகள் மென்மேலும் வளரணும், விவசாயிகள் நல்லா இருக்கணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராமர்கிட்ட நம்ம இதை வேண்டிக்கலாம், சூரிய பகவான்கிட்டையும் இதை வேண்டிக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இறைவனை நம்ம வேண்டாம் போது ஒவ்வொரு நாளும் வேண்டணும், அதுதான் முக்கியம். அதனால் இந்த விவசாயிகள் நல்லா இருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது விவசாயத்தை பார்த்தாவே. இந்த பகுதியில் வந்து கோதுமை தான் அதிகமாக விளையுது. அதனால் இந்த விவசாயத்தை பார்த்துட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே விவசாயம்தான். எல்லாம் கோதுமை அது இதுன்னு போட்டிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். வெற்றிகரமாக 50வது நாள் பாத யாத்திரை போயிட்டுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. 1516 கிலோமீட்டரில் வந்து நேற்று 49வது நாள் வந்து தங்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50வது நாள் வெற்றிகரமாக போயிட்டுருக்கிறோம். இன்னும் வந்து அயோத்திக்கு 644 தான் இருக்குது. அது மகிழ்ச்சியாக உங்ககிட்ட தெரிவிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். விவசாயிகள் மென்மேலும் வளரணும் இறைவா உங்ககிட்ட பிரார்த்திக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ.